கோவையில் ஆசிய நகை கண்காட்சி ஆடம்பரமாகவும் பிரம்மாண்டமாகவும் துவங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நுகர்வோர் கூட்டம் வர்த்தக சபை தலைவர் ராஜேஷ் லண்ட் கூறுகையில், இது யூனியன் பட்ஜெட்டின் நேர்மறையான விளைவு. மக்களின் வாங்கும் சக்தி அதிகரித்து வருகிறது. ஆசியா ஜுவல்ஸ் ஷோ 2025 கோவை கோயம்புத்தூரின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஃபைன் ஜுவல்லரி விற்பனை கண்காட்சி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள ஹோட்டல் தாஜ் விவாண்டாவில் திறக்கப்பட்டுள்ளது. ஆசியா ஜுவல்ஸ் ஷோ 2025 அதன் சிறப்பு பதிப்பு நகை வடிவமைப்பாளர்கள் மற்றும் பிராண்டுகளுடன் ஒரே கூரையின் கீழ் கோவை நகரத்திற்கு திரும்பியுள்ளது. கோயம்புத்தூரின் ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள விவாண்டா ஹோட்டலில் பிப்ரவரி 7, 8, 9 வரை தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான மற்றும் தனித்துவமான நகை கண்காட்சி மற்றும் விற்பனையில் ஒன்றான ஆசியா ஜுவல்ஸ் ஷோ 2025 அதன் 52வது பதிப்பு காலை 10:30 முதல் இரவு 8 மணி வரை 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சி மிகவும் பிரத்யேகமானது. ஏனெனில் இந்த கண்காட்சி இந்தியா முழுவதிலுமிருந்து சிறந்த கையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகை கடைக்காரர்களின் சிறந்த நகை வடிவமைப்புகளை ஒரே கூரையின் கீழ் காண்பிக்கும் என்றார். ஆசியா ஜுவல்ஸ் ஷோ 2025இன் பிரம்மாண்டமான தொடக்க விழாவினை ராஜேஷ் பி லுன், வர்த்தக சபை மற்றும் தொழில்துறை தலைவர், ICCI, CICI, Peter jewellery curator P&S குழும நிறுவனங்களின் நிறுவனர் சங்கீதா, ஹெல்ப் பேசிக்ஸ் அண்ட் கோவின் தலைமை நிர்வாக அதிகாரி பிரியங்கா சுந்தர், சுவாதி ரோஹித் போன்ற பிரபலங்கள் மற்றும் ஜிட்டோ பெண்கள் பிரிவு தலைவர் ரீனா கோத்தாரி, வேர்ல்டு 2024 ரிங்கி ஷா மற்றும் பலர் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தனர். இதுகுறித்து பெங்களூரு HRS நிகழ்வின் ஹரிஷ்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஆசியா ஜுவல் ஷோ என்பது பிரத்யேக மற்றும் உயர்நிலை சிறந்த பிராண்டட் தங்கம் மற்றும் வைர நகைகளை காட்சிப்படுத்தும் ஒரு சிறப்பு நிகழ்வாகும். இந்த நிகழ்வில் தங்க நகைகள், வைர நகைகள், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், பழங்கால விலை உயர்ந்த கல் நகைகள், குந்தன், ஜடாவ் மற்றும் போல்கி அண்ட் வெள்ளி நகைகள் போன்றவற்றின் சமீபத்திய சேகரிப்புகள் சில காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆசியா ஜுவல்ஸ் ஷோ நகரத்தின் மிகச் சிறந்த நகை கண்காட்சிகளில் ஒன்றாகும். அட்டையில் ஏராளமான சலுகைகள் உள்ளன. மேலும் பிப்ரவரி 7 முதல் 9 வரை நகை கண்காட்சியை பார்வையிடும் பார்வையாளர்களிடம் இருந்து அதிர்ஷ்டசாலிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார்.